இன்றைக்கி ராகி கொலா புட்டு செய்யலாம். தேங்காய் துருவியாச்சு. இப்போது ஒன்றரை கரண்டி மாவு எடுத்துட்டேன். கொஞ்சம் தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதை நம்ம கையில் உருண்டை பிடிச்சா நிற்கணும். இந்த இந்த அளவு கரெக்டாக இருக்கும், எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு சன்னியில் வந்து வடிச்சிடுங்க. இந்த இது பண்ணிவிடுங்க, சலிச்சிடுங்க. ஏன்னா உருண்டெல்லாம் அதிகமாக இருக்கும் அதில். இதை பார்த்தீங்களா, அதையும் வந்து நல்லா இது பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஆல்ரெடி நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் அடியில் போட்டுட்டு மாவு போட்டுடுங்க. போட்டுட்டு வச்சுடுங்க. பார்த்தீங்கன்னா எந்த இந்த கொலா புட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்குது. அதனால அடியில் வந்து ஒரு துணியை போட்டுட்டு இதை மேலே வச்சுருக்கேன். ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துலேயே எனக்கு ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் வெல்லம் வச்சுருக்கேன். மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் தேங்காய், ஒரு ஸ்பூன் வெல்லம் வச்சுருக்கேன். நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.